ஈரான் இஸ்ரேல் போர் உலக போராக மாறினா யார் பக்கம் யார் நிற்பாங்க? கண்டிப்பா யுஎஸ்ஏ இஸ்ரேலை தான் சப்போர்ட் பண்ணும். காரணம், பல வருஷங்களா அவங்களுக்குள்ள இருக்கிற வலுவான கூட்டணி. யூகே, பிரான்ஸ், ஜெர்மனி மாதிரி வெஸ்டர்ன் கண்ட்ரீஸும் இஸ்ரேலோடவும் யூஎஸோடவும் கூட்டணியில் இருக்கிறதுனாலையும், இஸ்ரேல் போல ஈரானோட நியூக்ளியர் ப்ரோக்ராம் மேல அதிருப்திகள் இவங்களுக்கும் இருக்கிறதுனாலையும் பொலிட்டிக்கல், எக்கனாமிக், மிலிட்டரி சப்போர்ட்டை கொடுப்பாங்க. சவுதி, யுஏஇ போன்ற சுன்னி அரப் கண்ட்ரீஸ் இஸ்ரேலை தான் சப்போர்ட் பண்ணும். ஷியா இஸ்லாமால லீட் பண்ணப்படுற ஈரானை எப்பவுமே அவங்களோட ரீஜனல் போட்டியா தான் பார்த்திருக்காங்க. ஈரானை பொறுத்தவரை மேஜர் சப்போர்ட் ரஷ்யால இருந்தும் சைனால இருந்தும் கிடைக்கும். ஆன்டி வெஸ்டர்ன் சென்டிமெண்ட் தான் அதுக்கு முதல் காரணம். மேலும் சைனா மேஜரா MiddleEastல இருந்து ஆயில் இம்போர்ட் பண்றதுனால எக்கனாமிக் சப்போர்ட் கொடுக்கும். அதுபோல ஹெஸ்புல்லா, ஹூதி, ஹமாஸ் மாதிரி மிலிட்டன்ஸ், நார்த் கொரியா, பாகிஸ்தான் மாதிரி நாடுகளும் சப்போர்ட் பண்ணும். இந்தியா, துருக்கியை மாதிரி நாடுகள் நியூட்ரலா இருக்க ட்ரை பண்ணுவாங்க. ஆனா நம்ம எல்லோரோட ஆசையும் இந்த மாதிரி ஒரு போர் வராம இருக்கிறது தான். ஏன்னா அதோட விளைவு மிக கொடூரமா இருக்கும்.